அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அமெரிக்காவில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் விசா நடைமுறைகளை கடுமையாக்கி வருகிறது. ஏற்கனவே அங்கே வேலை செய்பவர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழலில் தான் அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய இந்தியாவை சேர்ந்து ஐடி நிபுணர்கள் மீண்டும் இந்தியாவிற்கு திரும்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டதா என சமூக வலைத்தளங்களில் விவாதம் எழுந்துள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் திறன்மிகு வெளிநாட்டு ஊழியர்களை பணியில் அமர்த்த H-1B visa திட்டத்தை பயன்படுத்துகின்றன. இந்தியாவை சேர்ந்த பெரும்பாலான ஐடி நிபுணர்கள் இந்த விசா மூலமாகவே அமெரிக்காவில் சென்று வேலை செய்கின்றனர். அமெரிக்காவில் H-1B விசாவில் வருகை தந்திருக்கும் வெளிநாட்டவர்களில் 70 விழுக்காடு பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான். இந்த சூழலில் தான் ட்ரம்ப் நிர்வாகம் H-1B visa வழங்குவதிலும் கிரீன் கார்டுகள் மீதும் எடுத்து வரக்கூடிய மாற்றங்கள் அங்கே வேலையில் இருக்கும் இந்தியர்களை அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.